அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டம் தான். அதாவது தமிழ்நாட்டில் தென்கோடியில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டம் தான். கன்னியாகுமரி மாவட்டம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வருது திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் பாறை தான். அந்த ரெண்டு தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அதற்கு அருகிலே மிக அழகான வெள்ளை நிறத்தில் பார்த்திங்கன்னா ஒரு தேவாலயம் ஒன்று கட்டப்பட்டிருக்குது. இந்த தேவாலயத்தோட பெயர் அப்படிங்கிறது லேடி ஆஃப் ரான்சம். இந்த தேவாலயம் அப்படிங்கிறது கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு 7 தேவாலயம் இருக்குது, முக்கியமான தேவாலயங்கள். அந்த 7 தேவாலயங்களில் இதுவும் ஒரு தேவாலயம் தான். இது வந்து கத்தோலிக்க தேவாலயம். இந்த தேவாலயம் வந்து எப்போது கட்டப்பட்டது அப்படின்னா கிபி 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக தகவல் இருக்குது வரலாற்று. அதாவது கிபி 16ஆம் நூற்றாண்டில் வந்து கிறிஸ்தவ மதத்தை பரப்புறதுக்காக முக்கிய பங்காற்றிய வந்து கத்தோலிக்க மிஷினரியான புனித பிரான்சிஸ் சேவியர் வந்து கன்னியாகுமரிக்கு வந்தார். அப்போ வந்து இங்கே வந்து சின்ன அளவில் தான் பார்த்திங்கன்னா இந்த லேடி ஆஃப்னு ஒரு ரான்சம்னு சர்ச் இருந்தது. அதுக்கப்புறம் தான் இந்த தேவாலயம் அப்படிங்கிறது கிபி 15ஆம் நூற்றாண்டில் கோதி கட்டிடக்கலை பாணியில் பார்த்திங்கன்னா இது வந்து கட்டி எழுப்பப்பட்டது. இதனுடைய இது வந்து வெள்ளை அமைப்பில் கட்டிருக்கும். மற்றபடி வெளியில் பக்கம்லாம் நீல நிறத்துலையும் இது அமைஞ்சிருக்கும். இதோட முகப்பு பக்கம் அப்படிங்கிறது தனித்து நிற்கும். இந்த தேவாலயம் அப்படிங்கிறது கன்னிமேரிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இதற்கு அருகிலே பார்த்திங்கன்னா பின்பக்கம் கடல் இருக்குது. இந்த தேவாலயம் அப்படிங்கிறது கிறிஸ்தவர்கள் மட்டுமின்றி உள்ளூர் மக்களும் சுற்றுலா பயணிகள் இந்த தேவாலயத்தின் புனிதமான ஒளியை வணங்கவும் தரிசிக்கவும் தொடர்ந்து நாள்தோறும் வந்து கொண்டே இருக்கிறார்கள். மத முக்கியத்துவம் காரணமாக தேவாலயம் முக்கியமான கிறிஸ்தவ பண்டிகைகளுக்கு தலமாகவும் உள்ளது. இந்த தேவாலயம் அப்படிங்கிறது ஃபுல்லாமே வெள்ளை கலரில் தான் இருக்கும். லைட்டாக மட்டும் ஒரு நீல கலரில் இருக்கும். அது கிட்ட வந்து பார்த்தா தெரியும். முன்பக்கம் தான் இது. பாருங்கள் எவ்வளோ அருமையாக அழகாக இருக்குது. நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு நினச்சோம்னா, ஆனால் உள்ளே போய் நம்ம இன்றைக்கி வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா காலையில் வந்து ப்ரேயர் நடந்துகிட்ருக்குது. அதனால் நம்ம வெளியிலேருந்தே பார்க்கோம் எப்படி இருக்குன்ட்டு. இன்றைக்கி நல்லா காலையில் வந்திங்கன்னா 6 மணிக்கு ப்ரேயர் நடக்கும் வழக்கமாக. உள்ளே எல்லாம் மக்களாக இருக்காங்க. நம்மளால் உள்ளே சரியாக போக முடியாது. இருந்தாலும் நான் முடிஞ்சளவு உங்களுக்கு காட்டுறேன் இந்த தேவாலயம் எப்படி இருக்குன்னு. நீங்கள் வர முடியாதவங்க இந்த வீடியோவில் பார்த்துக்கங்க எப்படி இருக்குன்ட்டு. காலையில் ப்ரேயர் நடந்துகிட்ருக்குது பாருங்கள் உள்ள. இதான் அந்த தேவாலய கத்தோலிக்க தேவாலயத்தோட உள்பகுதி இப்படி தான் இருக்கும். பார்த்துக்காங்க. காலைல ப்ரேயர் நடந்துருக்கு. நம்மளால் சரியாக உள்ளே போய் வீடியோ எடுக்க முடியாது. அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு நம்ம வெளியிலேருந்தே நம்ம வந்து வீடியோ எடுத்துட்டோம். நீங்கள் வர முடியாதவங்க அந்த வீடியோவில் பார்த்துக்காங்க எப்படி இருக்குன்ட்டு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது இந்த கத்தோலிக்க தேவாலயம்.